பட்டிவீரன்பட்டி பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி பத்திரகாளியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிளக்கு பூஜை இன்று அதிகாலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் பட்டிவீரன்பட்டி மற்றும் அண்ணாநகர் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லட்சார்ச்சனை மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பட்டிவீரன்பட்டி இந்து நாடார்கள் உறவின் முறை பரிபாலன் சங்க தலைவர் முரளி, செயலாளர் மோகன்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். குத்துவிளக்கு பூஜையில் நளினி மோகன், அருணாச்சலம், சுமதி முரளி ஆகியோர் முன்னேற்றம் நடத்தினார்கள். ஆயிரத்தி எட்டு குங்கும பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எஸ் எஸ் we we பள்ளிகளின் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள், மெட்ரிக் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆத்தியப்பன் தலைமையில் திருப்பணியில் ஈடுபட்டனர்.
அந்த நீங்க பூஜை செய்த அனைத்து பொருள்களையும் கீழே போடாம கோமாதாவுக்கு போடுங்க. வேஸ்ட் பண்ணாம யாரும் கீழே போடாதீங்க. அந்த பூஜை பொருள்கள் அனைத்தையும் வழிபட்டீங்க. இப்ப கொஞ்சம் அமைதி காத்து வரிசையா செல்லுங்கள்.
மங்கள மங்கள கண் கோயிலில் சாட்டி விடாதீங்க.